Corona காலம் ஒரு சோதனையான நேரம். ஒரு வருடம் மக்கள் வெளியில போக முடியல, கட்டுப்பாட்டோடு இருந்தாங்க. விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று அறிவிப்பு கொடுத்தவுடன் அரசாங்கத்துக்கு மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஒரு வருஷம் வெளியில யாரும் மக்கள் நடமாட்டம் இல்ல, வாகனம் இல்ல, கடை திறக்கல, தொழிற்சாலை மூடப்பட்டு விட்டது. விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் ரேஷன் கடையில ஒரு வருடம் எல்லா குடும்பத்தைக்கும் 1000 ரூபாய் பணம் கொடுத்தோம். அது இல்லாத சர்க்கரை விலை இல்லாம கொடுத்தோம், அரிசி கொடுத்தோம், என்ன கொடுத்தோம், ஒரு வருடம் கொடுத்தோம் இல்ல. அதோட நம்முடைய மாணவ செல்வங்கள் கல்லூரிக்கு போக முடியல, பள்ளிக்கு போக முடியல, கொரோனா காலம் ஒரு வருடம் உருண்டோடி விட்டது, மன உளைச்சல், அதிலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக கல்லூரிக்கு ஆன்லைன்ல வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்ல தேர்வு நடத்தணும். நம்முடைய மாணவ செல்வங்கள் ஆன்லைன்ல தேர்வு எழுதி பட்டம் பெற்றாங்க. பள்ளியில படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அது மட்டுமல்ல, அந்த வருடம் தை பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் தை பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக எல்லா குடும்பத்துக்கும் 2500 ரூபாய் பணம் கொடுத்தோம்.